நான் ஒரு ஓய்வு பெற்ற அரசு ஊழியன். முதலில் எனக்கு அறிமுகம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே நான் தஞ்சையிலே பணியாற்ற சென்றபோது அரண்மனையிலே அலுவலகம், அதன் எதிரிலே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகம், அதுவும் இதுவும் எனக்கு ஒரே மாதிரியாக இருந்தது. அங்கே சில நேரம் இங்கே சில நேரம் என்று இருந்து பணியாற்றி வந்தேன் நான். அதன் பிறகு பல்வேறு சிக்கல்களிலே நான் என்னுடைய சர்வீஸிலே முப் முப்பத்தி மூணு வருஷ சர்வீஸிலே பதினெட்டு டிரான்ஸ்ஃபர்களை சந்தித்திருக்கிறேன். பதினெட்டு சர்வீஸ் டிரான்ஸ்ஃபர்களிலும் பழிவாங்கல்கள் தான். எதுவும் நான் கேட்டு வந்ததில்லை, பழிவாங்கல்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை நான் பெற்றிருக்கின்றேன். அதிலே நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புவது, நான் கடந்த ஐந்து ஆண்டுகளாக என்னுடைய அனுபவத்தினுடைய வாயிலாக, நான் பெற்ற அனுபவங்களின் வாயிலாக இந்த இடதுசாரிகள் ஏன் பிரிந்திருக்கிறார்கள் என்ற வேதனையின் வா உணர்ந்து அதை முன்னெடுப்பதற்கு என்ன வழி என்று சிந்தித்து நான் சில கவிதைகளை எழுதினேன். ஐந்து கவிதை புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறேன். அந்த கவிதை புத்தகங்களிலிருந்து இந்த மோடியையும் அவனை சார்ந்த கும்பலையும் கவிதைகளாக வடித்து அவைகளை இசையமைத்து வெளியிட்டேன். அந்த வெளியீட்டின் வாயிலாக தோழர்களுக்கு வேண்டுகோள் விட்டேன் ஃபேஸ்புக் மூலமாக. தோழர்களே, நான் இயக்க பாடல்களை எழுதி தயாரித்து வைத்திருக்கின்றேன், உங்களுக்கெல்லாம் தேவை என்று சொன்னால் என்னை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள், நான் இலவசமாக அனுப்பி வைக்கிறேன் என்று சொன்னதன் வாயிலாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இடதுசாரி அமைப்பை சேர்ந்தவர்களையும் என்னோடு தொடர்பு கொண்டு அவருடைய எண்களை நான் பதிவு செய்து அதன் மூலமாக என் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டேன். அந்த தொடர்பை வைத்துக்கொண்டு இதை எப்படி பயன்படுத்துவது என்று சிந்தித்த போதுதான் இன்றைக்கு காலத்தின் கட்டாயம் நாம் எல்லோரும் சிந்திக்கின்றோம். இங்கே அந்த கருத்தரங்கம் தான் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதை முன்னெடுக்க வேண்டியது நமது கடமை. அதன் வாயிலாக நான் அனைவரையும் இடதுசாரிகள் இணைப்பை பற்றி பேசி பேசி பல்வேறு க தகவல்களை பெற்றேன். நான் ஆரம்பத்தில் எனக்கு பல்வேறு இன்னல்கள் வந்தன. என்னை பழி சுமத்தியவர்கள் அதிகம், என்னோடு பேச மறுத்தவர்கள் அதிகம், என்னை கிண்டல் செய்தவர்கள் அதிகம். ஆனாலும் நான் விடாமல் ஐந்து ஆண்டுகளாக என்னால் முடிந்த வரையிலே முதல் முதலிலே ஒசூரிலே ஒரு கூட்டம் போட்டேன். வெறும் ஐந்து பேர் தான். அதில் பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள், சிபிஐ, எம், ஆர்எஸ், இது யூசிபிஐ, இன்னும் சில ஆர்எஸ்பி அப்படின்னு ஒரு சில தோழர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். அதற்கடுத்து கோவையில் ஒரு கூட்டம் போட்டோம். அதில் ஒரு பத்து பேர் கலந்து கொண்டார்கள். அதன் விளைவாக நான் தொடர்ந்து பதிவுகளை போட்டிருந்த விளைவாக என்னை நம்முடைய மக்கள் விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தோழர் சிதம்பரநாதன், அருணாச்சலம், விடுதலை குமரன், அந்த மாநில நிர்வாகிகள் ஐந்து பேரும் என்னுடைய வீட்டிற்கு தேடி வந்து என்னுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு நாம் இதை இணைந்து செய்வோம் என்று சொன்னார்கள். அதன் வாயிலாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே இருபத்தி ரெண்டிலே கோவையில் ஒரு மாநாடு போட்டோம். அதனுடைய தலைப்பு என்ன என்று சொன்னால், காலத்தின் கட்டாயம் கம்யூனிஸ்டுகளின் ஒற்றுமை. அவன் ஒற்றுமைன்னு போட்டாங்க, அது வேறு விஷயம், அது வேறு, அது அப்புறம் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் அந்த மாநாட்டுடைய நோக்கத்தை ஏற்றுக்கொண்டு பல்வேறு அமைப்புகள், கிட்டத்தட்ட ஒரு முப்பது அமைப்புகளை சேர்ந்தவர்கள் வந்தார்கள். அந்த மாநாட்டிலே குறிப்பிட்ட நோக்கத்தை விட்டுவிட்டு அந்த மக்கள் விடுதலையுடைய செயலாளர், பொதுச் செயலாளர் விடுதலை குமரன், பேரே சொல்ல எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை. அந்த விடுதலை குமரன் என்ன செய்தார்னு சொன்னால், இப்போ தலைமை உரையாற்றிய போது பேசிய போல தனித்தமிழ்நாடு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டார். ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் பேசி வந்தவருடைய நோக்கத்தை சீரழிச்சு மாநாடு நோக்கத்தை நிறைவேற்றாம ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது பேர் வந்து நாங்கள் தமிழ்நாடு பூரா இருந்து நோக்கம் நிறைவேறல, மாநாடு சிறைக்கப்பட்டது. நான் அந்த மாநாட்டில் என்னை பேச விட்ட போது நான் ஒரு வேண்டுகோள் விட்டேன். நான் ஓப்பனாக சொல்லுகிறேன், வந்திருந்த அந்த மாதிரி தலைவர்களை பார்த்து, ஐயா, மாநாட்டுடைய நோக்கம் இடதுசாரிகள் இணைப்பு, காலத்தின் கட்டாயம், எல்லோரும் ஏற்றுக்கிட்டோம், காலத்தின் கட்டாயம் ஏற்றுக்கிட்டோம், அதை ஏற்று அடுத்த கட்டம் போகணும் இல்லையா? ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பேசாமல் வந்த தலைவர்கள் பல்வேறு அமைப்பில் இருந்து வந்தவங்களும் அவங்களுடைய நிலைப்பாடை அவங்க கட்சியை பற்றி பேசிட்டு மாநாடு போக போகுது. மதியம் என்ன பேச விட்டப்ப சொன்னேன், உங்களை கால் உங்கள் கால்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இப்படியே இதே வார்த்தை சொன்னேன். வந்த நோக்கம், மாநாட்டுடைய நோக்கம் இடதுசாரிகள் இணைப்பு, அது எவ்வளவு தேவை என்பதை நாம் உணர்ந்துதான் இப்படிப்பட்ட ஒரு பெரிய மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றோம். வேலை வெட்டி இல்லாமல் நடத்தல. அதை உணர்ந்து அதை ஏற்று அதனுடைய அவசரத்தை எல்லோருக்கும் தெரியப்படுத்தி முன்னெடுப்பதற்காக நடத்திய மாநாட்டு. ஆனால் நான் அது சீரழிக்கப்பட்டது. அடுத்த ஒரு வாரத்திலே அவர்களுக்கு நான் தொடர்பை தூண்டிக் கொண்டேன். உங்கள் உறவு வேண்டாம், என்னுடைய பாதை நான் தனியாக செல்கிறேன், உங்கள் பாதையில் நீங்கள் சென்று கொள்ளுங்கள். அதன் பிறகு அவர் வேற என்னென்னவோ முயற்சி பண்ணார். தமிழர்கள் மட்டுமே வேலை, தமிழ்நாட்டில் தமிழருக்கு மட்டுமே வேலை அப்படின்னு என்னென்னோ இயக்கெல்லாம் நடத்தி பார்த்தார், எடுபடலை. அது ஒரு விஷயம். ஆக அதனால் நான் சோர்வடையலை. அதுக்கு அடுத்த கட்டமாக பல்வேறு மாவட்டங்களில் நாங்கள் ஒரு பேர் வச்சோம், தோழர்கள் சந்திப்பு இயக்கம் என்று. எங்களுக்குள்ள தான், அதாவது தலைவர்களை யாரையும் கூப்பிடல, அடிமட்ட தோழர்களை சந்தித்து இந்த எண்ணங்களை விதைத்து மேலோங்க செய்தோம். அதற்கு அடுத்தபடியாக என்னை பல்வேறு அமைப்புகளில் கூப்பிட்டார்கள். ஆர்எஸ்பியுடைய தொழிற்சங்க மாநாடு, ஆர்எம்பின்னு ஒரு மாநில மாநாடு, ஆர்சிபின்னு ஒரு கட்சியினுடைய மாநில மாநாடு, ஆர்எம்பிஐனுடைய ஒரு மாநில மாநாடு, நம்ம கங்காதரன் அவங்களுடைய மாநாடு, இதிலெல்லாம் கூப்பிட்டாங்க, பேசியிருக்கேன், சொன்னேன், ஏற்றுட்டாங்க. இதை தவிர எனக்கு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நான் இன்னொரு அமைப்பில் தொடர்பு வச்சேன், தெலுங்கானாவில் இந்தியன் நேஷனலிஸ்ட் மூவ்மெண்ட்டுன்னு சிறுபான்மை மக்களுடைய அமைப்பு அது. அந்த அமைப்பிலையும் நான் பேசியிருக்கேன், கலந்துருக்கேன். ஏன்னா நிர்வாகியும் போட்டாங்க, அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் தெலுங்கானாவில் கம்மத்தில் ஒரு மாநாடு நடந்தது. மூன்று கட்சிகள் இணைந்து ஒரு மாநாடு போட்டாங்க. மூன்று கட்சிகள் இணைந்து மாநாடு இல்லை, இணைப்பு மாநாடு, யுனைடெட் கான்ஃபரன்ஸ்ன்னு பேர். அவங்க அத்தனை பேருமே வந்து முன்னாள் மாவோயிஸ்டுகள், தீவிரமாக மாவோயிஸ்டாக இருந்தவங்க, ஓப்பன் பார்ட்டியாக வந்து இப்போ சிபிஐ, பிரஜாபந்தா, அந்த பேர் இந்த பேருன்னு மூணு கட்சியாக இருந்தவங்க மாஸ் லைன்னு இப்போ ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்காங்க. அந்த மாநாட்டில் மூணு நாள் நான் கலந்துக்கிட்டேன். அங்கேயே வலியுறுத்தினேன். நான் இதை இதை எதுக்கு சொல்கிறேன்னா, எங்களுடைய நோக்கத்தை பற்றி நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வகையில் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு வேறு விஷயம், எனக்கு தெரியாது. நீங்கள் எப்படி ஏற்றுப்பீங்க ஏற்றுக்க மாட்டீங்க, அது வேறு விஷயம். எனக்கு தெரிஞ்சதை தமிழ்நாடு பூரா தமிழில் கொடுத்துருக்குறேன். வெளி மாநிலங்களில் போனப்போ இங்கிலீஷில் கொடுத்துருக்குறேன். என்னுடைய நிகழ்ச்சிகளை பார்த்து, என்னுடைய செயல்களை பார்த்து கேரளாவிலிருந்து மூன்று நாலு கட்சியை சேர்ந்தவர்கள், குறிப்பாக ஸ்ரீகுமார்னு ஒருத்தர், எம்சிபிஐ யுனைடெட் அப்படின்னு ஒரு கட்சி, ஸ்ரீகுமார். அதுபோல் இன்னொரு சில தோழர்கள் ஒரு அஞ்சாறு அமைப்பு சேர்ந்தவங்க என்ன வர சொன்னாங்க. கண்ணூர் போயிருந்தேன். ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துட்டு டிஸ்கஸ், ஒரு பெரிய ஹோட்டலில் ரூம் போட்டு டிஸ்கஸ் பண்ண வச்சாங்க. பல்வேறு கேள்விகள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி கேட்டாங்க. அத்தனை கேள்விகளுக்கும் பதில் சொன்னேன். அதை பெருமையாக சொல்லலை, த கௌரவ இது தலைக்கணத்தோட சொல்லலை, இருக்கிறத சொல்கிறேன் நான், எதுக்குன்னு சொல்கிறேன் வரேன். அப்போது அந்த கேள்விகளுக்கும் நான் பதில் சொன்னதனுடைய விளைவாக ஐந்து ஆறு நபர்களை கொண்ட கூட்டத்தை அடுத்த கூட்டமாக ஒரு விரிவடைந்த கூட்டமாக நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம், நீங்கள் வாருங்கள் என்று எனக்கு சொன்னாங்க. அது அப்படி கேரளா போயிருக்கிறேன், ஆந்திரா போயிருக்கிறேன், தெலுங்கானா போயிருக்கிறேன், பாண்டிச்சேரியிலையும் போயிருக்கிறேன். இவ்வளவும் தொடர்பு இருக்கு எனக்கு. என்னுடைய வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது இதனுடைய எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் எல்லாம் போயிட்டு வந்தேன் பெரிய தலைவர்னு சொல்ல வரல. எல்லோருடைய மனதிலும் இன்றைக்கு இருப்பது ஒரே ஒரு எண்ணம் தான், சிபிஐயா எம்மா. முன்னாடி பார்த்தீங்கன்னா பகையாளி மாதிரி நம்ம இருந்துட்டு இருந்தோம். ஒருத்தரை ஒருத்தர் பார்க்க கூசப்பட்ட நாள் உண்டு, விரோதி மாதிரி நடந்துக்கிட்ட நாட்கள் உண்டு. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை, சிபிஐயும் சிபிஎம்மும் இப்போ தோழமை இணைந்து தான் எல்லாமே போராடுறோம், எல்லா இடத்துலையும் இணைந்து தான் போகிறோம். நிலைமை மாறி போச்சு. எம்எல்ஏ நம்ம கிட்ட சேர்க்க மாட்டோம். ஆனால் இன்னைக்கு இங்கே தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், சிபிஐ சிபிஎம் மட்டும்தான் இடதுசாரி, எம்எல் கிடையாது.
ஆர்எஸ்பி கிடையாது, எஸ்யூசி கிடையாது, மற்ற இந்த மாதிரி அமைப்புகளை சேர்ந்தவங்களாம் கிடையாது. அப்படி ஒரு நிலைமை இருந்ததில்ல. இன்னைக்கு என்னாச்சு? ஆர்எஸ்பி வந்திருக்கு, ஃபார்வர்ட் இங்கே வரல இன்னும், நான் சொல்கிற வேலை இல்லை. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் இப்போ கூட ஒரு அறிக்கை வந்திருக்கு, ஆர்எஸ்பி இருக்குது, ஃபார்வர்ட் பிளாக் இருக்குது, ஆர்பிஐயும் இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா எங்கள் அம்பேத்கர் அவரையே நினைச்சிருக்கிறோம். அப்போ எதுக்கு இதெல்லாம் தேவைன்னு சொல்கிறோம்? நம்ம எதிரி இன்னைக்கு மிக பலமான எதிரியாக இருக்கிறான். நீங்கள் நான் ஒரு ஆளாக சேர்ந்துட்டு ரெண்டு பேராக சேர்ந்த அவனை வீழ்த்தவே முடியாது. வீழ்த்த முடியுமான்னா நிச்சயமாக அதுவும் முடியும். அதே இப்போ சொல்லிடுறேன், வீழ்த்த முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியும். அதிகாரத்தில் இருக்கிறதுனால தான் ஆடுறான். அதிகாரத்தை விட்டு அடுத்த செகண்ட் அவன் துண்டக்கானன் துணியக்கானு ஓடிடுவானுங்க, ஓடி ஒளிவானுங்க. ஏற்கனவே நமக்கு ஒரு அனுபவம் உண்டு, திமுக அது மாதிரி நடந்திருக்கு. எமர்ஜென்சி காலத்தில் கரை வெட்டி எல்லாம் அவுத்து போட்டு இருந்த நான் நினைப்பு இருக்குல்ல, அதை விட மோசமாக இருக்கும். மோடி எல்லாம் நாட்டை விட்டே ஓடிடுவான், அமித்ஷாவெல்லாம் காணாமல் போயிடும். ஆக எதுக்கு சொல்ல வரேன்னா, சிபிஐ திரு போன வருஷம் திருப்பூரில் ஒரு மாநாடு போட்டாங்க. நானும் பழைய சிபிஐ தான், இன்றைக்கி சிபிஐ இல்லை, கட்சியில் இல்லை, தொடர்பு இல்லை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. கட்சி அந்த உணர்வுகள் இருக்குது. ஆனால் திருப்பூரில் ஒரு லட்சம் பேரை திரட்டணும்னு சொல்லி பெருமையாக சொல்லிக்கிறோம். அதுக்கு அடுத்தது மதுரையில் பார்த்தீங்கன்னா சிபிஎம் ஒரு மாநாடு, மாநில மாநாடு தான். செம்படை பேரணி, பெரிய பேரணி எல்லாம் விட்டு ஒரு லட்சம் பேர். ஆக அந்த ஒரு லட்சத்தாலேயும் நம்ம ஒன்றும் சாதிக்க முடியல, மதுரையிலையும் ஒன்றும் சாதிக்க முடியல. நம்ம ஒன்றும் பெருமையாக சொல்லிக்கலாம், பேரணி ஒரு லட்சம் பேருன்னு. அந்த ஒன்றும் ஒன்றும் சேர்ந்தா எவ்வளோ ஆகுது? ரெண்டாகுது, ரெண்டு லட்சம் ஆகுது. இந்த ரெண்டு லட்சத்தா கூட எம்எல் ஒரு ஐம்பதாயிரம் பேர், இன்னும் மற்ற மற்ற அமைப்புகள்லாம் சேர்ந்தவங்களாம் ஒன்றா சேர்ந்தா எவ்வளோ ஆகும்? ரொம்ப சிம்பிளாக, காசு தேவையில்லை, பணம் தேவையில்லை, பாட்டில் தேவையில்லை, பிரியாணி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை நமக்கு. அணி திரட்டுறோம்ல. அப்போ அந்த மூணு லட்சம் பேரை வச்சுக்கிட்டு ஒரு ஒன்றுபட்ட போராட்டங்களை நடத்தினீங்கன்னா இன்னைக்கு நம்மளை எதுக்கிறதுக்கு அவனுக்கு தைரியம் வருமா? நம்ம கை நம்மளை நீட்டி கை நீட்ட முடியுமா அவனுக்கு? அது நிச்சயமாக என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இதை எதுக்கு இப்போ சொல்கிறேன்னா, நான் தஞ்சை மாவட்டத்தில் வேலையில் சேர்ந்தப்போ என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்குறேன். விவசாயிகள் மறியல், விவசாய தொழிலாளர் மறியல் தஞ்சை மாவட்டத்தில் விற்கிறதுக்கே இடம் இல்லாமல் திருச்சிக்கெல்லாம் கொண்டு போயிருக்கிறான். ஆணும் பெண்ணும் பத்தாயிரம் இருபதாயிரம். இன்னைக்கு தப்பா நினைக்க தோழர், அதே தஞ்சை மாவட்டத்தில் இன்னைக்கு ஐயாயிரம் பேரை நம்மளால் தர முடியாது, சிதறி கிடக்கிறோம். இன்னும் கேட்டிங்கன்னா எழுபத்தி ரெண்டில் நான் பார்த்தப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தில் சிபிஐ மட்டும்தான் இருந்தது. எழுபத்தி ரெண்டில் நான் போய் மொத மொத அணுகியது வந்து வெங்கடாசலம் சிபிஎம்னுடைய பூதலூர்லேருந்து வருவார். அங்கே இதில் தங்குவார் லாட்ஜில், போய் பார்த்துருக்குறேன். அங்கே தான் போய் சேர்ந்துருப்பேன் நான். தப்பி தவறி அப்புறம் திரும்பி வந்துட்டேன். அப்போ ஆளே கிடையாது, ஆஃபீஸ் கிடையாது, கட்சி நிர்வாகிகள் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கோட்டை விட்டோம், அவங்க கொஞ்சம் வளர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்கிறேன்னா சிபிஐயிலும் தொய்வு வந்திருக்கு, எம்எல்ஏ தொய்வு வந்திருக்கு, எம்எல் பக்கம் போக ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன கேட்டுட்டு போனவங்களாம் சிலர் நிறைய இருக்காங்க, தப்பா சொல்ல நினைக்காதீங்க. ராமேஸ்வரத்தில் கடைசியாக ஒரு நூறு பேர் போய் சேர்ந்தாங்க எம்எல்ல விடுதலையில். என்னோட கேட்டுக்கிட்டு சொன்னாங்க, சரி வேற எங்கேயும் போயிடாத, திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் அங்கெல்லாம் போயிடாத, நம்மளாம் ஒன்று தான், ஒரே கொடி தான். அண்ணா இப்போ கொஞ்சம் பேர் பேருங்களை சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளோதான். இதெல்லாம் ஒன்றா சேரக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு, சேருவோம். அதனால் நீ அங்கேயே போ, வேற எங்கேயும் போகாதன்னு சொன்னேன் நான். அந்த மாதிரி நம்ம ஏன் சொல்கிறேன்னா புதிய இடங்களில் நம்ம வளரலை, இருந்ததை பிரிஞ்சு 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 போயிட்டு இருக்கிறோம். அப்போ புதிய இடங்களில் வளரணும்னு சொன்னால் இன்றைக்கி தொழிலாளி நம்மளை விட்டு போயிட்டான், விவசாயி போயிட்டான், மாணவர் இல்லை, இளைஞர் இல்லை. சுத்தமாக நம்ம போராட்டங்களில் மாணவரையும் இளைஞரையும் பார்க்கவே முடியல. கலந்துக்கிறவங்களாம் யார்? அறுபத்தஞ்சு எழுபது எழுபத்தஞ்சு வயசானவனா இந்த பாடி படி ஏற முடியாமல் தெக்கு தண்ணி ஏறி வந்து அந்த மாதிரி இருக்கப்போ எப்படி இருக்கும்? அப்போது ஏன் போனான்? எழுபது வரைக்கும் ஒரு பெரிய வீச்சாக இருந்த அமைப்பு இதெல்லாம். ஒரு அரைகுல விட்டால் வந்து தமிழ்நாடு சம்பிக்கும். ரயில் மறியல்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஒரு ரயில் ஓடாது, பஸ் மறியல், கடையடைப்பு, எவ்வளோ வீச்சாக நடத்தணும், எங்கே போச்செல்லாம். இதுதான் நம்ம சிந்திக்கணும்னு சொல்கிறேன். வேற ஒன்று இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இல்லைப்பா. நான் சொல்லிடல, நான் வந்து ஒரு பெரிய தலைவர் இல்லை, ஒரு அமைப்பு எனக்கு இல்லை, நான் ஒரு தனிநபர். நான் இன்னும் சொல்லிக்கிறேன், நான் தனிநபர் தான். ஆனால் என்னுடைய நோக்கம், ஏன்னா நான் வந்து மாவோயிஸ்ட் நக்சல்பாரி அறுபத்தி ஏழில் ஆரம்பித்த போவே என் அண்ணா அதில் போய் சேர்ந்தவன். நெல்லூர்லேருந்து தோழ கொண்டாந்து வீட்டில் பதுக்கி வச்சுருந்தான். பெரிய பணக்கார பையன், செக்கு புக்கெல்லாம் வச்சுருந்தான். என்ன அந்த காலத்துலேயே அதை பார்த்தோம். ஆனால் அது இன்னைக்கு என்ன நிலமையில இருக்குது? சுத்தமாக எல்லாம் சரண்டர் ஆகிட்டான். ஒரு ஆயிரம் நூறு பேர் ஐநூறு ஐநூறு பேர் இருப்பாங்க அங்கே உள்ள, மீதி எல்லாம் சரண்டர் ஆகிட்டான். அப்போ அந்த அமைப்பும் ஃபெயிலரு. நம்மளும் இந்த வகையில் இங்கே தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கோம். பின்னாடி தோல்வின்னு கூட சொன்ன தப்பாக இருக்காதீங்க, பின்னாடி அடைஞ்சிட்டு இருக்கிறோம். அப்போது இதை எல்லாத்தையும் சீர்திருத்தி நாம் சிந்திக்க ஆரம்பித்தோம்னா நிச்சயமாக பழைய நிலைமைக்கு நம்மளால் மாற முடியும். அது கொஞ்ச காலம் தேவைப்படும், அவ்வளோதான். நான் இங்கே தெளிவாக சொல்லியிருக்கிறோம், இணைப்பு என்பது நமக்கெல்லாம் சோசியலிசம் எப்படி நம்ம எய்ம் அதானே, அதுக்காக தானே இந்த கட்சிகள் இருக்கிறோம், கம்யூனிசம் சோசியலிசம். அதே போல இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகள் அத்தனையும் இணைந்த ஒரே கட்சியாக மாறணுன்றது தான் என்னுடைய நோக்கம், உங்களுடைய நோக்கம், எல்லாருடைய நோக்கம். ஆனால் அது உடனடியாக சாத்தியமா? நிச்சயமா இல்லை. நான் தெளிவாக இருக்கிற நடைமுறைக்கு அது வராதுன்றதும் தெரியும். அப்போ என்ன செய்யணும்? இணைந்த போராட்டங்களை நாம் முன்னெடுத்தால், இப்போ நாளைக்கு நடத்த போகிறோம் இருபத்தி மூணு சிபிஐ எம் எம்எல்ஏ, அதை விட திருமாவளவன் இல்லை வந்தாலும் பேசலாமா என்ன?
ஒரே ஆள் பேசினா எப்படி ஆகுது? ஒண்ணு
அதான் நாலு. ஆக மூணு கட்சி சேர்ந்ததை கூட இது இடதுசாரின்னு சொல்லிக்கலாம். ஆனால் திருமாவளவன் ஏன் வந்து சேர்ந்தாரு? அவர் தான் ஜனநாயக சக்திகள். நம்ம சொல்கிறோம்ல, இடதுசாரி ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்புன்னு, அந்த ஒருங்கிணைப்பு தான் அது. அது இன்னும் டெவலப் ஆச்சுன்னு சொன்னால் வேல்முருகன் வருவார். முஸ்லீம் அமைப்புகள், சிறுபான்மை அமைப்புகள் நம்ம பின்னாடி தான் வரும் தவிர திமுக பக்கமோ அண்ணா திமுக பக்கமோ கிஞ்சித்தும் போக மாட்டான். நான் உறுதியாக சொல்கிறேன். அந்த அமைப்புகளும் பின்னாடி வரும். ஆக நாம் இணைந்த போராட்டங்களை தான் முன்னெடுக்கணும். இப்போதைக்கு அதுதான் சாத்தியம். அந்த சாத்தியத்தை நிறைவேற்றணும்னு சொன்னா தயவு செய்து நீங்கள் எல்லாரும் அதை பற்றி சிந்திங்க. இணைந்த போராட்டங்களை நடப்போம், கட்சிகளை இணைய வேண்டாம். நான் பேரை தெளிவாக கொடுத்துருக்குறேன், என்னென்ன நோக்கம், அது எப்படி செய்கிறதுன்னு. அந்த இணைந்த ஒரே ஒரு இதில் இடையில ஒன்று சொல்லியிருந்தோம். இப்போ சமீபத்தில் நேற்று முந்தாள் நான் ஒரு பதிவெல்லாம் போட்டிருக்கிறேன் வாட்ஸ்அப்பில். நேபாளில் பத்து கட்சி சேர்ந்துருக்கிறாங்க. யார்? பிரசந்தா ஆயுதம் தூக்கி போராடின ஒரு காட்டில் பத்து பதினஞ்சு வருஷமா ஆட்சியில் இருந்தார், பல முறை கவிழ்ந்தார், திருப்பி முடியலன்ன ஒன்று வெளியே வந்தார். இப்போ பத்து கட்சிகளை இணைச்சு நேபாள் கம்யூனிஸ்ட் பார்ட்டின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வேற ஒரு அமைப்பு இருந்தது, அது வேற விஷயம். ஆனால் இப்போ புதுசாக ஒரு அமைப்பு உருவாக்கிருக்காங்க. அங்கே ஏன் உடனடியாக சாத்தியமாச்சுன்னு சொன்னால் நம்மளை மாதிரி விதண்டாவாதம் பேசிக்கிட்டு இல்லை. ஏன்னா என்னட்ட பல கேள்விகள் கேட்டாங்க பல பேர், விதண்டாவாதம் பேசுகிறவங்க அவங்கெல்லாம்.
கொள்கையை பேசணும், தத்துவத்தை பேசணும், என்ன நடைமுறையை பேசணும். இதெல்லாம் பேசாமல் சாத்தியம் இல்லை தொடருவான். பொறுமையாக கேட்டுருந்தேன். சரிப்பா உனக்கு முழு ஏற்றுக்கிட்டா வா, இல்லைன்னா போ அப்படின்னு. அப்போது அதெல்லாம் தேவையில்லை. இன்னைக்கு பத்து கட்சி ஒன்றா சேர்ந்தாங்களே, எங்கே நடந்ததா விவாதங்களே? எனக்கே தெரியல எங்கே நடந்ததா என்னன்னு தெரியல. உடனே சேர்ந்தாங்க. இப்போ நேற்றுக்கு முன்னாள் ஒரு பெரிய பேரணி நடத்திருக்காங்க, மக்களை திரட்டி, லட்சக்கணக்கான மக்களை திரட்டி ஒரு பேரணி நடத்திருக்காங்க. எப்படி சாத்தியமாச்சு? ஆக நமக்குள்ள சின்ன சின்ன முரண்பாடுகள் அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இதை தூக்கி அப்படியே போடுங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஒன்றா சேர்ந்துருக்கோம்ல, மனோகரனா எனக்கு நான் சொந்தமா அவர் கூப்பிட்டு நான் வரணுமா? தேவையில்லை. ஆனால் எதில் வந்தோம்? கொள்கை ரீதியாக வந்திருக்கிறோம். அந்த இணைப்புன்ற அந்த இது நம்மளை இணைச்சிருக்கு. அப்போது அதை தான் சொல்ல வர்றோம். கொஞ்சம் விட்டு விடுமா நம்ம கட்சி. நான் தெளிவாக சொல்லியிருக்கிறது என்னென்னா, கட்சிகள் இணைந்தால் எப்படி இருக்கும், அதுக்கு பேரும் சொல்லியிருக்கிறேன். சிபிஐ வித்தின் பிராக்கெட்ல you unified வைக்கலாம், தரம் வைக்கலாம். கொடி ஒரே கொடி தான், அறிவியல் சுத்திரியல் தான். ஏன்னா இப்போ எத்தனை நட்சத்திரங்கள் போடுறோம் எதுக்கு? செங்கோடின்னு சொன்னாலே கம்யூனிஸ்ட் தானே. அதில் என்ன அப்புறம் ஆயிரத்தி எட்டு வித்தியாசங்கள் தேவையில்லையே. கொஞ்சம் மனசை விட்டு பாருங்க. மார்க்ஸ் சொன்னது ஒரு தத்துவம், லெனின் சொன்னது தத்துவம் இல்லை. நான் ஏற்றுக்கல, தத்துவம் நான் ஏற்றுக்க மாட்டேன். அது நீங்கள் எப்படி ஏற்றுக்கிறீங்கன்னு தெரியல. என்ன தோழர் நான் சொல்கிறேன், அது அது ஒரு நடைமுறை. புரட்சியை நடத்தி காட்டினார், அவ்வளோதான். அது அந்த வழியில் போகிறேன்னு சொல்லி நிறைய பேர் பேரெல்லாம் இங்கே இருக்குது. எம்எல் எம் என்னத்துக்கு இதெல்லாம்? ஆக மாவோ சொன்னதும் வந்து தத்துவம் கிடையாது. அவரும் வந்து ஒரு நடைமுறையை சொல்லி காட்டினார், செய்து காட்டினாங்க ரெண்டு பேரும். ஏன் என்ன கேட்டார், பிடல் தான் நடத்தி காட்டினாரு, அவர் ஒரு தத்துவம். அது வியட்நாமில் ஓசிமின் நடத்தினாரு, அது ஒரு ஆயுத புரட்சி தான். அது தத்துவம் சொல்லலையே. எதிரி இன்னைக்கு எதிரி நமக்கு பிஜேபி, ஆர்எஸ்எஸ், பாசிசம். அவனை எப்படி எதிர்க்கிறதுன்னு தான் நமக்கு தேவையான தத்துவம். அதுக்கு தான் நடைமுறை தேவை. அதை நம்ம இப்போ புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டோம்னா ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் நான் மாவோயிஸ்ட்டு, நான் லெனினிஸ்ட்டு, இன்னும் கேட்டால் ஆயிரத்தி எட்டு பேர். இதெல்லாம் தேவையா? நான் இதெல்லாம் அப்படியே வச்சுங்க, நான் வேண்டான்னு சொல்ல, இன்னும் வச்சுங்க. கட்சி தனியாக இருக்கட்டும், சொத்து தனியாக இருக்கட்டும், ஆஃபீஸ் தனியாக இருக்கட்டும், தலைவர்கள் அப்படி அப்படியே இருக்கட்டும், யாரும் எதையும் இழக்க வேண்டாம். ஆனால் இணைந்த போராட்டங்களை நீங்கள் முன்னெடுத்தால், அதுக்கு ஒரு பேர் வச்சு சொல்லியிருக்கேன் நான், struggle committee for left parties.
ஏதோ ஒரு பேர் வச்சுங்க, ஏதோ முன்னணின்னு வைங்க, ஸ்ட்ரகிள் கமிட்டின்னு வைங்க, இல்லை வேறு எதனா பேர். டெல்லியிலேருந்து கீழே பஞ்சாயத்து வரைக்கும் அந்த கமிட்டி அறைகூவல் விட்டால் போதும், வேறு யாரும் விடக்கூடாது. வேணா மாற்றிங்க, வருஷத்துக்கு ஒரு முறை ரொட்டேட் பண்ணுங்க, ஒரு தலைவரை மாற்றுங்க, அந்த தலைவரில் சரியில்லை அடுத்த தலைவர், அடுத்த தலைவர், ஏன்னா எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு. அதை பயன்படுத்தணுங்கன்னா ஒன்று நான் தெளிவாக சொல்கிறேன், இன்னைக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், அன்னைக்கு காலத்தில் எழுபதுலாம் பார்த்தீங்கன்னா பார்ட்டி லைஃப் வரும், எங்கெங்கே என்னென்ன இயக்கங்கள் நடந்ததுன்னு வரும். காங்கிரஸ் நடந்ததுன்னு சொன்னால் காங்கிரஸுடைய தீர்மானங்கள் வரும், ஆர்கனைசேஷன் ரிப்போர்ட் வரும். போன அஞ்சு வருஷத்தில் எவ்வளோ பேர் உறுப்பினர் சொல்லிடுற ஒரே நிமிஷம், எனக்கு உதாரணம் சொன்னால் புரியும். போன மாநாட்டுக்கு வரைக்கும் எவ்வளோ உறுப்பினர், இந்த மாநாட்டுக்கு அப்புறம் இப்போ எவ்வளோ பேர், எவ்வளோ வெளியே போனாங்க, எவ்வளோ புதுசாக சேர்ந்தாங்க, இதெல்லாம் வரும். அப்போ எதுக்கு அதெல்லாம் போட்டாங்கன்னா, நம்முடைய வீக்னஸ் எங்கே இருக்குது, நம்முடைய பலம் எங்கே இருக்குது, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு தான். இப்போ அது மாதிரி சொல்ல முடியாது நம்மளால. அப்போது நம்ம வந்து கொஞ்சம் ஓப்பனாக பேசணும், மனம் விட்டு சிந்திக்கணும், மனம் விட்டு பேச உட்காரணும். இதைத்தான் நான் கேட்டுட்ருக்கிறோம். அப்போ இதை செய்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எலெக்ஷன் கூட மறக்கலாம், ஒத்தி வைக்கலாம். அது நான் இப்போ சொல்ல மாட்டேன், ஏன்னா அது சொன்னால் அது பெரிய கஷ்டம். ஆனால் இப்போ நான் கேட்குற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், இந்த இங்கே இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிபிஐ, எம்ஐ, எம்எல் லிபரேஷன் மூணு பேரும் இந்த தேர்தலை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். அதிக சீட்டு வேணும்னு கேட்குறோம். அவன் கொடுக்க மாட்டான் நிச்சயமாக. நாலு கொடுத்ததை இன்னும் ரெண்டு கொடுத்தாலே பெரிய காரியம். ஆக அதை விட்டுட்டு மூணு கட்சியும் ஒரே அமைப்பாக போய் உட்காந்து நின்று பேசணும்னா இருபது சீட்டு கேளுங்க, நாலு நாலு எட்டுன்றதை போய் இருபதா கேளுங்க. நாங்கள் பங்கு போட்டுக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு பங்கு போட வேண்டாம், தொகுதி ஒதுக்க வேண்டாம், நாங்கள் பங்கு போட்டுக்கிறோம். இருபது தொகுதி கொடுத்தா உன்னோட உடன்பாடு இல்லைன்னா போடணும். நம்ம பின்னாடி வருவாங்க, தப்பா நினைக்காத பேசுகிறேன். ஏன்னா அவ்வளோ ஆத்திரங்கள் இருக்குது, அவ்வளோ நம்மளை அசிங்கம் பண்ணுறாங்க. இப்போ பீகாரில் கூட அதான் நடந்தது. ஆக ஆக நம்ம வந்து இணைந்தே போய் இப்போ பேச ஆரம்பித்தாலே நம்முடைய மரியாதை கூடும், நம்முடைய பலம் கூடும். அதை நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதனால் வந்து நாங்கள் அடுத்தது ஒரு கூட்டம் திரும்ப நாலாம் தேதி கும்பகோணத்தில் வச்சுருக்கிறோம். இதே தான் பல்வேறு இதை இங்கே வராத பல்வேறு அமைப்புகள் அங்கே வராங்க. கரு கருத்தரங்கன்னு நாங்கள் வைக்கல, கலந்தாய்வு கூட்டம்னு வச்சுருக்கிறோம். ஏன்னா கருத்தரங்கம் சொன்னால் இப்படி பேசிட்டு போயிடுவாங்க, அப்படிதான் இல்லை, உட்காந்து பேசுவோம். அதை முன்னெடுக்கிறதுக்கு ஆலோசனை பேசுவோம். அந்த ஆலோசனையை ஒட்டி அடுத்த கட்டமாக கொண்டு போகலான்னு இருக்கோம். இப்போ ஒரே ஒரு உதாரணம், எலெக்ஷனுக்கே வந்து இந்த மூணு கட்சிகளை நாங்கள் வேண்டுகோள் வைக்கலான்னு இருக்கேன். ஒன்றா சேர்ந்து போய் நில்லுங்க, தனித்தனியாக போகாதீங்க.
தொகுதியை நமக்குள்ளே பிரிச்சுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுகோள் வைக்கலாம்னு இருக்கோம். அப்போது அதுதான் சாத்தியம், அதை தான் நடைமுறைப்படுத்தலாம். இதில் ஒன்றும் சிக்கலே கிடையாது. ஆக தோழர்களே, இடதுசாரிகளுடைய தேவை இணைப்பு என்பது நெடுங்கால கனவாக இருந்தாலும் இணைந்த போராட்டங்கள் என்பது உடனடி தேவை என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதுக்காக என்னால் முடிஞ்சதை நான் தமிழக பூரா மற்ற மாநிலங்களையும் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்துக்கிட்டு சந்திச்சுக்கிட்டு இரவும் பகலாக நான் பேசிகிட்டு இருக்கேன், செய்துட்டு இருக்கிறேன், எழுதிட்டு இருக்கிறேன். அதனால் இதுதான் என்னுடைய நடைமுறை விளக்கங்கள்.